வணக்கம்ங்க. 20/6/24 மதியம் 12 மணி பதிவில் 7 பதிவுகள் பார்க்க போகிறோங்க. கால்நடை தீவனங்கள் ஈரோடு மாவட்டம் சிவகிரியிலிருந்து விற்பனை பண்ணுறோங்க. சுற்றளவு 100 to 150 கிலோமீட்டருக்கு கால்நடை தீவனங்கள் நம்மளுடைய வாகனத்தில் ஃப்ரீயாக டெலிவரி பண்ணி கொடுத்துட்றோமுங்க. இரண்டு விதமான தீவனங்கள்ங்க. ஒன்று ஈரப்பதமிக்க தீவனம், இன்னொன்று வந்து ட்ரை தீவனம். ஈரப்பதமிக்க தீவனம் 45 கிலோ 550 ரூபாய்க்கு உங்கள் இடத்துல டெலிவரிங்க. வர தீவனம் 45 கிலோ 1100 ரூபாய்க்கு டெலிவரிங்க. மற்ற மாவட்ட நண்பர்களுக்கு பார்சல் மூலியமாக அனுப்பி கொடுத்துட்ருக்குறோங்க. தேவைப்படும் நண்பர்கள் மேலே இருக்க நம்பருக்கு, கீழே வர்ற நம்பருக்கு நீங்கள் தவிடு சம்மந்தமாக என்ன சந்தேகங்கள், விளக்கங்கள், ஆர்டர்ஸு எல்லாத்துக்குமே நீங்கள் வந்து தொடர்பு கொள்ளலாமுங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக நீங்கள் பார்த்துட்ருக்கிறதுங்க. ரெண்டாம் நீத்துங்க, பல்லு கடை முளைப்புங்க, 9 மாதம் சினைங்க, கறவைக்கு கால் அணைக்க வேண்டாங்க, மடிக்கூச்சம் இல்லைங்க, கிர் கிராஸ் மாடுங்க. இன்னும் வந்து அதிகபட்சம் 10 நாளில் கன்று போட்டுரும். எங்கே வேணாலும் எப்படி வேணாலும் தொட்டு நீவிக்கலாம். ஈத்து ரெண்டாம் நீத்து, பல்லு கடைமுளைப்பு, கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம், சினை 9 மாதம், சுழி சுத்தம், ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க. தலையீத்துலேயே 5 + 4 9 லிட்டர் பால் கறந்துருக்குதுங்க. இப்போது ரெண்டாவது ஈத்துங்க. நல்ல மடித்தொகை இருக்குதுங்க, நல்ல படர் மடிங்க, காம்பு காம்பு நல்ல இடைவெளி, மாடு வந்து நல்ல அகலத்தில் நல்ல மாடுங்க. குணத்துலேயும் அதே மாதிரி தானுங்க, ரொம்ப சாது. பால் தேவை இருக்குது, ஒரு நாளைக்கு ஒரு 10 பிடி பால் வேணும் அப்படின்னு எதிர்பார்க்குறவங்க தாராளமாக இந்த மாட்டை தேர்வு செய்யலாம். நேரில் வந்து பார்த்து தெளிவுபடுத்தி வாங்குறனாலும் வாங்கிக்கலாம், இல்லை வீடியோ பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கிறனாலும் பண்ணிக்கலாமுங்க. கன்று போட்டால் 4 காம்பில் பால் வர்றதுக்குங்க, பாலுக்கு நிற்கிறதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, பெண்கள் பிடிக்கிறதுக்கு, மடிக்கூச்சம் உடல் கூச்சம் இல்லாமல் தொட்டு நீவி பார்க்குறதுக்கு கண்டிப்பாக உத்தரவாதம் கொடுக்கலாமுங்க. 10 லிட்டர் பாலுக்கு குறைவில்லாமல் கறக்குங்க. ஈத்து ரெண்டாம் ஈத்து, பல்லு கடை முளைப்பு, கால் அணைக்க வேண்டாம். இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 59,000 ரூபாய்ங்க. ஏன்னா இன்றைக்கி வந்து பால் தேவை வந்து ஒரு குடும்பத்தில் ஒரு 6 பேர் இருக்கிறாங்க அப்படின்னா வீட்டு தேவை, குழந்தைகளுக்கு பால் போக மோர் தேவைப்படுதுங்க, nei தேவைப்படுதுங்க, குழந்தைகளுக்கு பன்னீர் செஞ்சு கொடுக்குறாங்க, இல்லை வெளியில் பால் ஊற்றணும்னு நினைக்கிறவங்க, இந்த மாதிரி எல்லா தேவைகளுக்குமே இந்த மாட்டை நீங்கள் வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக பயன்படுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க, மடிக்கூச்சம் உடல் கூச்சம் இல்லாத ரொம்ப சாதுவான காங்கேயம் மயிலை கிடாரிங்க. பல்லு போடலிங்க, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. மயிலை காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணியாச்சுங்க. நல்ல குணவனம், அதே சமயத்தில் நல்ல கூர்வாரான கிடாரிங்க. நல்ல குணத்தில் நல்ல முகலட்சணத்தில் பேர் சொல்கிற மாதிரி ஒரு காங்கேயம் கிடாரி வேணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். 2 4 6 8 பல் ஆகும்போது கிடாரி நல்ல உருவத்தில் வெள்ளார கொம்பில் நல்ல பெருங்கூட்டு மாடாக வருங்க. புறவு ஏத்தம் இருக்குதுங்க, வால் இறக்கம் இருக்குதுங்க, வயிறு தொங்கல் இல்லைங்க, நல்ல முக அமைப்பு, ஒரு ஜான் முகம்ங்க, கொம்புகள் முன்னது பின்னது மாறலைங்க.
தெளிவான ஒரு கிடாரி, பல்லு போடலை, சுழி சுத்தமாக இருக்குது, கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை, 8 பால் பல் தெளிவாக இருக்குது. மயில காலை இனச்சேர்க்கை பண்ணியாச்சு. வயசு 24 மாதம் ஆச்சு. விற்பனை விலை 32,000 ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் மேலே இருக்க நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டு வாங்கிக்கலாமுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 4 பல்லுங்க, தலையீத்துங்க, 9 மாதம் சினைங்க, அதிகபட்சம் ஒரு வாரத்தில் கன்று போட்டுருங்க. கிர்ரும் ரெட் சிந்தியும் கிராஸுங்க. ரெட் சிந்தி மாட்டுக்கு கிர் செனையூசி போட்டு பிறந்த தலையீத்து கிடாரிங்க. நல்ல பால் வர்க்கம்ங்க. தலையீத்தில் நீங்கள் நல்லா பக்குவம் பண்ணுறீங்க, கன்று போட்டு நல்ல பால் திரும்பி முறையாக ஆட்டி ஊற்றி பாலை திருப்புறீங்க அப்படின்னா நேரம் 5-5 குடிக்கு குறைவில்லாமல் கறக்குங்க. அந்தளவுக்கு நல்ல தோகமடியான கிடாரிங்க. ரெட் சிந்தி மாட்டுக்கு கிர் செனையூசி போட்டு பிறந்ததுங்க. 9 மாதம் சினை, இன்னும் ஓரிரு நாளில் கன்று ஈனிருங்க. மடிகால் சுத்தம்ங்க, நல்ல நிறக்காலுங்க, பல்லு 4 பல்லு, இன்னும் 2 பக்கம் 2 சிறுபல் நிற்கிதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. ஆண்கள் பெண்கள் 2 பேருமே பிடிச்சிக்கலாம். ரொம்ப பொறுமையான கிடாரிங்க. எல்லாமே வண்டியில் வந்து இறக்கி வீடியோக்காக நம்ம வந்து தனியாக கொண்டு போய் கட்டுறதுனால கொஞ்சம் பாட்டமாக இருக்கிற மாதிரி இருக்குது ஒழிஞ்சு மற்றபடி குணவனத்தில் நல்ல கிடாரிங்க. ரெட் சிந்தி மாட்டுக்கு கிர் செனையூசி போட்டிருக்குதுங்க. 4 பல்லு, 9 மாதம் சினை. கண்டிப்பாக தாலி வச்சு நல்லா பக்குவம் பண்ணி பால் திருப்புனீங்க அப்படின்னா கன்று ஈனியதுலேருந்து ஒரு 15வது நாள்லேருந்து 20வது நாள் நம்ம வந்து நேரம் ஒரு 5 குடி வாலுக்கு குறைவில்லாமல் கறக்க முடியுங்க. அந்தளவுக்கு நல்ல தோகமடி இருக்குதுங்க. எப்போவுமே கன்று ஈனியதுலேருந்து 11வது நாள் டு 13வது நாள் வந்து பார்த்திங்கன்னா கர்ப்பப்பை வந்து மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே இருக்கிற தேவையற்ற கழிவுகள் எல்லாமே ரத்த கோலம் மாதிரி அடிச்சிருக்குங்க. கன்று ஈனியதுலேருந்து 11வது நாள் அல்லது 12வது நாள் அல்லது 13வது நாள் அதுக்கப்புறம் தான் கர்ப்பப்பை வந்து முழுமையாக சுருங்குங்க. அதிலிருந்து தான் மாட்டுக்கு வயிற்றில் வந்து அந்த வலி சுத்தமாக குறைஞ்சு நல்லா தீவனம் தண்ணி எடுத்து இயல்பான கறவைக்கு வருங்க. அதனால தான் கன்று ஈனியதுலேருந்து 15வது நாள் தான் முழு கறவை திரும்பும்னு நம்ம சொல்கிறோமுங்க.
இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 59,000 ரூபாய்ங்க. தலையீத்து 4 பல்லுங்க. நல்ல பால் வர்க்கமான கிர் கிடாரி. விற்பனை விலை 59,000 ரூபாய்ங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க தலையீத்துங்க, 4 பல்லுங்க, தார்பார்க்கர் கிடாரிங்க, 9 மாதம் சினைங்க. இன்னும் வந்து ஒரு 20 நாள் டு அதிகபட்சம் 25 நாளில் கன்று போட்டுரும். எங்கே வேணாலும் எப்படி வேணாலும் நீங்கள் தொட்டு நீவிக்கலாமுங்க. இந்தட்டம் வந்து அந்தட்ட வரலாம். நல்ல பெருவெட்டான கிடாரிங்க. இதுவும் மடி கூச்சம் இல்லை, உடல் கூச்சம் இல்லை, ரொம்ப பொறுமையான கிடாரிங்க. முதல் முறை வாங்குறவங்க வட இந்திய கிடாரியில் தலையீத்தில் தார்பார்க்கரில் சுழி சுத்தமாக பல்லு பாக்கியாக மடி கூச்சம் இல்லாமல் உடல் கூச்சம் இல்லாமல் ரொம்ப பொறுமையாக பெருவெட்டான கிடாரி வேணும்னா தாராளமாக இதை தேர்வு செய்யலாமுங்க. இந்தட்டம் வந்து அந்தட்டம் வரலாமுங்க. அந்த மாதிரியான ஒரு குணம்ங்க. நல்ல பெருவெட்டு, நல்ல குணத்துலேயும் இருக்குதுங்க, பல்லு பாக்கிலையும் இருக்குதுங்க, நல்ல நிறத்துலையும் இருக்குதுங்க, நல்ல குணத்துலையும் இருக்குதுங்க. தார்பார்க்கர் வாங்கணும்னு நினைக்கிறவங்க தலையீத்தில் பொறுமையான கிடாரியாக வீட்டு தேவைக்கு வேணும்னா தாராளமாக இதை தேர்வு செய்யலாம். இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 49,000 ரூபாய்ங்க. ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குதுங்க. நேரில் வந்து தெளிவாக செக் பண்ணி பார்த்து கூட நீங்கள் வாங்கிக்கலாம். 20லேருந்து 25 நாளில் கன்று போட்டுரும். நல்ல குணவனமான கிடாரி, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம், எங்கே வேணாலும் தொட்டு நீவிக்கலாம். அந்த மாதிரியான குணம்ங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 12 மாதங்களான சுழி சுத்தமான பால் மயிலை கிடாரிங்க. உடம்புல வந்து அழுக்கு தான் இருக்குதுங்க. சுத்தமாக கழுவி விட்டோம்னா அப்படி ஒரு பளிச்சுன்னு இருக்குங்க. அந்த மாதிரியான ஒரு நல்ல கிடாரி, நல்ல குணவனம்ங்க, நல்ல சைஸுங்க, மூக்கும் குத்தி இருக்குதுங்க. மாடாகும்போது நல்ல ரெட்டநாடி உடம்புல நல்ல நிறக்காலில் வருங்க. பால் மயிலை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நிறைசனையானாலோ கண்ணு போட்டாலோ இளஞ்சனையானாலோ எப்பவுமே ஒரே நிறம் அந்த பால் மயிலை நிறத்தில் இருக்கிறனால தான் அந்த பால் மயிலை கிடாரிகள்னு நம்ம சொல்கிறோங்க. காது உள்மடலுங்க, முன்னங்கால் முட்டி, இது எங்கேயுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த கருமுடிகள் இருக்காது, அந்த பியூர் வெள்ளை முடி தான் இருக்குங்க. தரமான கிடாரி கன்று, வயசு 12 மாதம், விற்பனை விலை 25,000, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குது. பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டு புக் பண்ணிங்கன்னா அட்வான்ஸ் மட்டும் பண்ணிட்டா போதும். ஜாயிண்ட் வாடகையில் வெளி மாவட்ட நண்பர்களுக்கு கொண்டு வந்து இறக்கி கட்டி கொடுக்குற வரைக்கும் நம்மளுடைய பொறுப்புங்க. நேரில் வந்து வாங்குறவங்களும் ஃபோன் பண்ணிவிட்டு வந்து தெளிவுபடுத்தி செக் பண்ணி பார்த்துட்டு வாங்கிக்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க காங்கேயம் மாட்டுக்கு காங்கிரேஜ் சினையூசி போட்டு பிறந்த மாடுங்க. ஈத்து மூணாவது ஈத்துங்க. பல்லு கடைமுளைப்பு, சினை 9 மாதம். கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். சுழி சுத்தமாக இருக்குதுங்க. மடி கூச்சம் இல்லை, உடல் கூச்சம் இல்லை. இன்னும் வந்து அதிகபட்சம் ஒரு 10 நாளில் கன்று போட்டுரும். நல்ல குணவனமான மாடு, யார் வேணாலும் பிடிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி நல்ல தரத்தில் இருக்குதுங்க. நேரில் வந்து மாட்டை தெளிவாக செக் பண்ணி பார்த்து வாங்கினாலும் வாங்கலாமுங்க. கறவைத்திறன் வந்து பார்த்திங்கன்னா நேரம் வந்து ஒரு 3லேருந்து 3.5 லிட்டர் பால் வரைக்கும் கறக்குங்க. அந்தளவுக்கு நல்ல மடித்தோகை, கால் அணைக்க வேண்டாம். ஒரு வாரத்தில் கன்று போட்டுரும். 9 மாதம் சினைங்க. ஈத்து மூணாவது ஈத்து, பல்லு கடைமுளைப்பு, கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். லோக்கலில் இருந்த மாடு தானுங்க. சுழி சுத்தம், நல்ல குணவனம். காங்கேயம் மாட்டுக்கு காங்கிரேஜ் செனையூசி போட்டு கறந்ததுங்க. பால் வந்து ரொம்ப நல்ல திடமாக இருக்குங்க. கறவைக்கு நல்ல பொறுமையாக இருக்கும். பூங்காம்பில் இருக்குது. நல்ல பெரும் மடிங்க. பால் தேவை அதிகமாக இருக்குது. கால் அணைக்காத மாடாக இருக்கணும். சுழி சுத்தமாக இருக்கணும். ஆண்கள் பெண்கள் பிடிக்கிற விதத்தில் இருக்கணும். மடி கூச்சம் உடல் கூச்சம் இருக்கக்கூடாது. பாலும் 3 உடி வாளுக்கு குறைவில்லாமல் கறக்கணும். விலையிலையும் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த மாட்டை தேர்வு செய்யலாம். நேரில் வந்து பார்த்து தெளிவுபடுத்தி வாங்கினாலும் வாங்கலாமுங்க. விற்பனை விலை 48,000 ரூபாய்ங்க. பாலை கறந்துட்டு நீங்கள் விற்பனை செஞ்சீங்கன்னா கூட மாடு 32,000 ரூபாயிலிருந்து 35,000 ரூபா வரைக்கும் இதே மாதிரியான உடல் அமைப்பில் இருந்துன்னா விற்குங்க. காலக்கண்ணோ கிடாரி கண்ணோ 10 to 12,000 ரூபாய்க்கு விற்குங்க. ஒரு நாளைக்கு ஒரு 6 லிட்டர் பால் நமக்கு கிடைக்கும். 4 லிட்டர் வெளியே நம்ம வச்சுக்கிட்டு 2 லிட்டர் வெளியும் ஊற்றலாம். இல்லை நம்ம பால் தேவை அதிகமாக இருந்தாலும் இந்த ஒரு மாடே சமாளிக்குங்க. வேணும்னு நினைக்கிறவங்க பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டு புக் பண்ணிட்டீங்கன்னா கயிறு மாற்றி வண்டி ஏற்றும் போது தேவையான தும்பு, திருகாணி, தலைக்கயிறு, கழுத்து கட்டி எல்லாம் புதுசு போட்டு உங்கள் வீட்டில் கொண்டாந்து இறக்கி கட்டி கொடுக்குற வரைக்கும் நம்மளுடைய பொறுப்புங்க. நாள்தோறும் நம்ம விற்பனை பதிவுகள் போடுறோம். பதிவுகளின் வழியாக மாடுகளை பற்றின விளக்கங்கள் சொல்கிறோம். 2 நிமிஷம் வீடியோவில் அந்த மாட்டை பற்றி என்ன தகவல் நம்ம கேட்டிருக்கிறோமோ அதை வீடியோவில் நம்ம சொல்லிடுறோம். வாங்கணும்னு நினைக்கிறவங்க பதிவுகளும் அதனுடைய விளக்கத்தையும் முழுமையாக கேட்டுட்டு தேர்வு பண்ணலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க காங்கேயம் மாட்டுக்கு தார்பார்க்கர் சினையூசி போட்டு பிறந்த மாடுங்க. அதனால தான் உடல் பார்த்தீங்கன்னா காங்கேயம் மாதிரியும் தலை பார்த்தீங்கன்னா தார்பார்க்கர் மாதிரி இருக்குங்க. கண் வந்து பார்த்தீங்கன்னா காங்கேயம் கன்று, கிடாரி கன்று, 30 நாள் ஆகுதுங்க. மாடு கன்று சுழி சுத்தமாக இருக்குதுங்க. ஈத்து 3வது ஈத்து, 30 நாள் ஆன கிடாரி கன்று. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் கறந்துக்கலாமுங்க. வேலைக்கு 2.5 லிட்டர் பால் வரைக்கும் கறக்கலாமுங்க. கண் அருமையான கன்று, கிடாரி கண்ணுங்க. நல்ல கோழி முட்டாட்டு இருக்குங்க கன்று. காம்பு அதே மாதிரி தானுங்க, நல்ல பூங்காம்பான அமைப்புங்க. காங்கேயம் மாட்டுக்கு தார்பார்க்கர் சினையூசி போட்டு பிறந்த மாடு. ஈத்து 3வது ஈத்து, கண்ணு கிடாரி கண்ணு. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். ஒரு நாளைக்கு 5 லிட்டர் பால் கறந்துக்கலாம். அது போக கண்ணுக்கு ஒவ்வொரு லிட்டர் பால் இருக்கும். நேரில் வந்து 2 நேரம் கறந்து பார்த்து கூட தெளிவாக வாங்கிக்கலாமுங்க. பால் தேவை இருக்குது, கால் அணைக்காத மாடாக இருக்கணும், கிடாரி கண்ணோடு இருக்கணும், ஆண்கள் பெண்கள் பிடிக்கணும், ஆண்கள் பெண்கள் கறக்கணும், இல்லை பெரியவங்க ஸ்டூல் போட்டு கறக்கிற மாதிரியான தரத்தில் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாம். கண்ணை அவிழ்த்து விட்டு கண்ணை பிடிச்சி கட்டி நீங்கள் கறந்து எந்திரிக்கிற வரைக்கும் மொத்தமாகவே ஒரு 4 to 5 நிமிஷத்தில் கறந்துட்டு எந்திரிச்சிக்கலாமுங்க. குணவனத்தில் நல்ல மாடு, நல்ல மடிகால் சுத்தத்தில் இருக்குதுங்க. வேலைக்கு 2.5 லிட்டர் பாலுக்கு குறைவில்லாமல் கறக்கலாம். கண்ணு அருமையான கண்ணு, கிடாரி கண்ணு. மாட்டுக்கு மாடு கண்ணை வளர்த்திக்கலாமுங்க. இதுவும் காங்கேயம் தார்பார்க்கர் கிராஸுங்கிறதுனால பால் வந்து ரொம்ப நல்ல திடமாக இருக்குதுங்க. தேவைப்படும் நண்பர்கள் மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். நேரில் வந்து பார்த்து தெளிவுபடுத்தி வாங்கணும்னு நினைக்கிறவங்களும் வாங்கிக்கலாமுங்க. விற்பனை விலை 49,000 ரூபாய்ங்க. சேனல் வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்ங்க.